Hi friends, welcome to Cathy super samayal. இன்றைக்கி இந்த வீடியோவில் அட்டகாசமான ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் ஃப்ரைடு நெத்தலி மீன் தொக்கு எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ரொம்ப அருமையான ஒரு ரெசிபி ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம இப்போ இந்த நெத்தலி மீன் தொக்கு செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போது நெத்தலி மீனை நல்லா நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு கிண்ணம் அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போது நம்ம இந்த நெத்தலி மீனில் பொரிக்கிறதுக்கு எப்படி மசாலா தடவி வைப்போமோ அது மாதிரி மசாலா தடவி நான் வச்சுருக்கிறேன். இந்த நெத்தலி மீனில் அந்த நடுசில் இருக்கிற அந்த முள் எதையுமே எடுக்க வேண்டாம். முள்ளோடு சேர்த்து தான் நம்ம இப்போ ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ நான் மசாலா தடவி வச்சுருந்த அந்த நெத்தலி மீனெல்லாம் நல்லா ஃப்ரை பண்ணிட்டேன். அது அப்படியே இருக்கட்டும் ஒரு பக்கத்தில். இப்போது அடுப்பு ஆன் பண்ணி ஒரு கடாய் அடுப்பில் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடான உடனே கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் உளுந்தம்பருப்பு போட்டுடலாம். கடுகு உளுந்தம்பருப்பு நல்லா வெடித்த உடனே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம். கூடவே ஒரு பத்து பல் போல் பூண்டு, அப்புறமா ஒரு சின்ன சைஸு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். கூடவே ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி போட்டுடலாம். போட்டு நல்லா வதக்கிடலாம். இப்போது வெங்காயம் ஓரளவு வதங்கின உடனே பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி பழத்தையும் உள்ளாடி போட்டுடலாம். அதாவது நான் ரெண்டு மீடியம் சைஸு தக்காளி பழத்தை நல்லா பழுத்த தக்காளி பழமாக எடுத்து நான் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து நம்ம இப்போ வதக்கிடலாம். இந்த தக்காளி பழம் நல்லா வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நம்ம வதக்கிடலாம். தக்காளி பழம் ஓரளவு வதங்கின உடனே ஒரு ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, அப்புறமா ஒன்றரை ஸ்பூன் வத்தல் பொடி, ஒரு முக்கால் ஸ்பூன் கரம் மசாலா, கரம் மசாலா இல்லாட்டி சிக்கன் மசாலா எதுனாலும் நம்ம சேர்த்துக்கலாம். அப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் பொடி எல்லாத்தையும் சேர்த்து அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிடலாம். அப்போ தான் நல்லா மணமாக இருக்கும். இப்போ நம்ம சேர்த்த பொருட்களெல்லாம் நல்லா வதங்கின உடனே எடுத்து வச்சுருந்த ஒரு கப்பு கெட்டியான தேங்காய் பாலையும் நம்ம சேர்த்துடலாம். தேங்காய் பாலும் சேர்க்கலாம், இல்லாட்டி நல்லா கிரேவி வேணும்னா தேங்காயும் நம்ம அரைச்சி சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி தேங்காய் பால் தான் சேர்த்துருக்குறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி லைட்டாக அது கொதிக்கட்டும்.
ஓரளவு கொதித்த உடனே நம்ம இப்போ ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த நெத்தலி மீனையும் கடைசியாக நம்ம உள்ளே சேர்த்துடலாம். உள்ளே சேர்த்து ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஏற்கனவே இந்த மீனை நம்ம ஃப்ரை பண்ணி தான் வச்சுருக்குறோம். அதனால் நல்லா வேகணும் அப்படின்லாம் இல்லை, போதும். ஓரளவு சூடான உடனே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளை தூவி அப்படியே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அட்டகாசமான நெத்தலி மீன் தொக்கு ரெடி ஆயிட்டுது. எங்கள் ஊரில், அதாவது கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் இப்போ அடிக்கிற இந்த மழைக்கு இப்படி ஒரு ஃப்ரைடு நெத்தலி மீன் தொக்கு மட்டுமே சூடான சாதத்துக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸு. அதனால தான் நான் இந்த ரெசிப்பியை இன்றைக்கி உங்களுக்கு வீடியோவாக போட்டிருக்கிறேன். மழை நேரத்துக்கு மட்டும் இல்லை, எப்போ வேணாலும் நம்ம செய்து சாப்பிடலாம். நீங்கள் நெத்தலி மீன் வாங்கும் போதெல்லாம் இப்படி ஒரு வாட்டி செய்து பாருங்கள், எப்போவுமே உங்களுக்கு இப்படி தான் செய்யணும் அப்படின்னு தோணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளோட Cathy super samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி இன்னும் வித்தியாசமான டேஸ்டியான நல்ல ரெசிபிஸோடு நான் உங்களை மறுபடியும் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Cathy super samayal.